ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவரமுனயே நம. ஸ்ரீ வானமாத்ரி முனிபியோ நம. ஸ்ரீயை நம. ஸ்ரீதராய நம. இம்மடத்திலே அலங்கரித்த எத்தனையோ சுவாமிகள் அவ்வளவு பேருக்கும் விமரிசையா நடந்ததை அடியேனும் பங்கு கொண்டிருக்கேன், சேவித்திருக்கேன். சில விஷயங்களை பெரியவர்கள் மூலம் கேட்டும் இருக்கேன். அதே மாதிரி வருஷமும் இப்ப எழுந்துள்ள இந்த சுவாமிக்கு சதாபிஷேக மகோத்சவங்கிற ஒரு 81வது திருநட்சத்திரத்தை Vanamamalai திவ்யக்ஷேத்திரத்தில் உள்ள கைங்கரியங்களுக்கா உபகரித்த வெளிநாட்டில் உள்ள, அதாவது USA, UK, Australia முதலிய நாட்டில் உள்ள இம்மடத்து சிஷ்யர்கள் அவ்வளவு பேருடைய சகாயத்தின் பேரில் பெரிய பெரிய வேத விற்பனர்கள், பெரிய பெரிய பௌராணிகர்கள், பெரிய பெரிய வித்வான்கள், பெரிய பெரிய ஸ்ரீபாஷ்ய அதிகாரிகள், பெரிய பெரிய 4000 திவ்ய பிரபந்த அதிகாரிகள் எல்லோரும் வந்து நல்ல சமிருத்தியா சந்தோஷமா கோஷமிட்டு பாராயணம் பண்ணி அவர் அவ்வளவு பேருக்கும் சன்மானம், அவர்களுடைய வித்துவத்துக்கு தகுந்தபடி சன்மானம் எல்லாம் கொடுத்ததை பார்த்தால் தேவநாய பெருமாளுடைய கிருபை இவத்துக்கெல்லாம் உபகரித்த சிஷ்யர்களிடத்திலே பரவாக ரூபமாக பிரகாசிக்கிறது என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அவர்களுக்கு இத்திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ வானமாமல பெருமாளுடையவும் சிவரமங்காகோதாசம் இது தேவநாய பெருமாளுடைய கிருபை கண்டிப்பாக உண்டு. இது ஸ்தோத்திரமில்லை, உண்மையான அனுபவ ரீதியான வார்த்தை என்று இவ்வழியவன் அவர்களுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறான். மேற்கொண்டும் மேற்கொண்டும் இன்னமும் அவர்கள் இந்த மாதிரி கைங்கரியத்தில் ஈடுபடும்படி அதே தெய்வநாய பெருமாளுடைய திருவடிவாரத்தில் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறேன். அன்னார்கள் அனைவரும் ஆசந்திர அர்க்கமும் தீர்க்காயுஷமும் எந்த விதமான குறைவும் இல்லாமலும் அரோக திடகாத்திரமாய் இருந்து மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த கைங்கரியத்தை அபிவிருத்தி அடையணும் என்று இவ்வழியான் அநேக கோடி மங்களாசாசனம் பண்ணுகிறார்.